நம்ம இந்த உலகமே ஒரு மாயை. நம்ம வந்து வெறும் ஆன்மாதான். இத வந்து நம்ம சிமுலேஷன்ல தான் இருக்கோம். This is not real அப்படின்னு சொல்றாங்கல்லம்மா. அது பத்தி ஒரு டவுட் இருக்கு.
ம்.
நான் கேட்கலாமாம்மா?
அதான் மாயை அப்படின்னு சொல்லி, அதான் சிமுலேஷன் சொல்றீங்க. அதான் மாயை.
ஆமா.
அப்ப வந்து இல்யூஷன், இல்யூஷன் மாயை அப்படின்னு சொல்லி அப்படி கிடையாது.
ஆமாம்மா. ஆ. ஆமாமா.
மாயைங்கிறது கூட ஒரு ட்ரூத் தான். ஒரு அதாவது லிமிட்டெட் ட்ரூத்.
ம், ம்.
ஓகே, வந்து நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னாக்கா, சூரியன் வந்து உதிக்குது, அப்புறம் சாயங்காலம் செட் ஆயிடுதுன்னு சொல்றோம்.
ம், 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 ம். ம்.
So the sun sets in the evening and rises in the morning சொல்றோம்.
ம்.
நிஜமாவே அதுதான் நிஜமா செட் ஆகுதா இல்ல அங்கேயே தான் இருக்கு?
ம், ம். அப்படி ஆகல. அது அங்கே தான் இருக்கு. நம்ம தான் சுத்தி வந்துட்டு இருக்கோம்ல. ஆமா.
தானே அந்த சன் செட்டுன்னு ஒண்ணு இருக்கு. But this is not the absolute truth.
ஆமா.
தெரியுதா?
ஆ.
அப்சல்யூட் ட்ரூத் அது முழுமையான சத்தியம்ங்கிறது வேற, அது ஒரு வரையறைக்குள்ள இருக்கக்கூடிய, because of certain things truth becomes limited.
ம். ம். ஆ. ம்.
இந்த சு சுழற்சியினால ஏற்படக்கூடிய இரவு பகல்னால சன் செட்டுங்கிறது தெரியுது. ஆனா சன் செட் ஆகிறது இல்லை, சன் அங்கேயே தான் இருக்கு.
ம். ஆமா.
நமக்கு வந்து கண் பார்வையில இருந்து மறைஞ்சிடுறாரு, அவ்வளவுதான்.
ம். ம், ம், ம்.
அது அத இதே ட்ரூத் தான். ஆனா வந்து அதுதான் அப்சல்யூட் ட்ரூத்.
ஓகே.
புரியுது இல்லையா?
ஓகே. ம்.
அப்சல்யூட் ட்ரூத் வந்து இது வந்து ட்ரூத் எதுவுமே நிரந்தரமா இல்லாததெல்லாம் வந்து லிமிட்டெட் ட்ரூத். அதுக்கு பேரு மித்தியம்னு சொல்லுவாங்க. சத்தியம் மித்தியம்.
ம், ம். ம், ம், ம்.
ஒரு ஒரு வரையறைக்குள்ள கட்டுப்படக்கூடிய, அதாவது அழிஞ்சு போகக்கூடிய சமாஜங்கள்லாம் மித்தியம்.
ம். ம்.
அழிஞ்சு போகாத சத்தியங்கள் அது என்னைக்கும் இருக்கு, பரம சத்தியம்.
ம். ம். ம்.
அது வேற, அஹ் மித்தியம் வேற. மித்தியத்துல சத்தியம் இருக்கு, ஆனா ஒரு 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 வரையறை வரையதான் இருக்கு.
ம்.
உடல்ங்கிறது இருக்கு, பாக்குறோம்.
ம்.
நான் கிரிஜராஜன், நீங்க வந்து அவன்யா, நாமெல்லாம் இருக்கோம்.
ம். ம்.
மைக்கில பாக்குறோம், எல்லாரையும் பாக்குறோம்.
ம்.
இதெல்லாம் இருக்கு. ஆனா ஒரு காலத்துல அழிஞ்சு போயிடும், என்னைக்கும் ஒரு நாளைக்கு அழியக்கூடியது.
ஆமா.
அப்ப வந்து அப்ப அது ச உடல்ல இருந்தாங்களே, அழிஞ்சு போயிட்டாங்களே, இப்ப இது என்ன ச சத்தியமான்னு கேட்டா அது இருக்கிற வரைக்கும் சத்தியம், அவ்வளவுதான்.
ம்.
So that's a limited.
ம். ம்.
So limited truth, absolute truth, ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம். சரி. ம். அடு ஆ புரிஞ்சிச்சும்மா, புரிஞ்சிச்சு. என் என்னோட குழந்தைக்கு நாலு வயசு ஆகுதும்மா. அவங்களுக்கு இப்போ Meditation சே எப்படிம்மா நான் கிளாஸ் ஏதாவது
கண்டிப்பா சொல்லிவிடுங்க. சொல்லி சொல்லி வைக்கலாமே. அழகா நீங்க செய்யும்போது அதுவும் உட்கார்ந்து செஞ்சிடும். அதுக்கு ஒரு கோல் ஆஃப் ஒண்ணுமே அண்டாது கிட்டையே தியானம் செய்.
சரி.
என்னுடைய பேரன் பேத்திகளுக்கு என் பொண்ணு வந்து, என் பேத்தி வந்து வயித்துல இருக்கும்போதே அம்மா தியானத்துல தான் இருந்தா. அந்த இடத்துல இருந்தே தியானம் தான்.
அப்பா!
பேரன் வயசுலயே தியானம் செய்ய ஆரம்பிச்சு ரொம்ப அற்புதமா செய்யும்.
ஆ. அ. ஆ எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா, அவங்கள தியானத்துல பழக்கி விடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ரெண்டு வயசுல இருந்து தியானம். ஆஞ்சநேயருக்கு அஞ்சனா தேவி ரெண்டு வயசுல இருந்து தியானம் சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு நான் வினயத்தோட இருந்தார் பெரும் மகாவீரன்.
ஆ. சரி.
உம்
சரி அம்மா, சரி அம்மா. நான் சொல்லி தரேன்மா. Thank thank you so much அம்மா. Thank you, thank you so much. Thank you.
ஆஹ் நன்றி அவினி அம்மா.
மைத்திலி
அஹ் கிரகலட்சுமி அம்மா வந்து ஒரு கேள்வி கேட்கணும்னு சொல்றாங்க. கிரகலட்சுமி அம்மா நீங்க கேளுங்கம்மா.
கேக்குது.
ஆஹ் கிரகலட்சுமி அம்மா என்ன நடந்தது? நீங்க இருக்கீங்க?
ஹலோ கிரகலட்சுமி, வேற ஒருத்தர் யாரோ ரெண்டு பேர் காமிச்சிருக்காங்கல்ல, மூணு பேர் மூணு பேர் கை உயர்த்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ஆமா உங்களுக்கு ம் சரி, அப்ப அவங்க அப்புறமா கிரகலட்சுமி அம்மா
முரளி கிருஷ்ணன் ஒரு கேள்வி கேட்க.
இப்ப கேக்குதா?
நான் அன்மியூட் பண்ணிருக்கேன், வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆ, கேக்குதா?
ம்
ஆஹ் ஆஹ் கேக்குது, இப்ப கேக்குது, சொல்லுங்க.
ஆ.
கேக்குது. Thank you thank you. Unmute பண்ணல, அதனாலதான் நான் வெயிட் பண்ணிட்டேன்.
சரி
ஓகே, ரொம்ப அருமையா இருந்தது.
சரி.
இந்த ஆறு நாலு பதிலையும் உங்ககிட்ட கேட்டு முடிச்சிடலாம் போல இருந்தது.
எது?
கோபிகிருஷ்ணன் இல்ல, ஆறு நாள் அந்த செஷனும் கரெக்டா எங்களுக்கு அந்த வீக்லி வீக்லி நீங்க வர்றதுனால நிறைய கிளாரிட்டி கிடைக்குது இல்லையா? எல்லாருக்குமே ரொம்ப நல்ல விஷயம்.
சரி சரி.
இந்த இது கர்மா செஷன்ல நான் கேட்டதுதான், இந்த நம்ம வந்து கர்மா நம்ம செய்யறோம், அது வந்து அங்க போய் சஞ்சித கர்மால சேருதுன்னு சொல்றாங்க.
ஆஹ் ஆமா
திரும்பி வரும்போது நம்ம அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வருவோம் இங்க ஜென்மத்துக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்ப நம்ம சுப கர்மா அசுப கர்மானா ரெண்டு கர்மாவும் எடுத்துட்டு வருவோமா?
ம் ம்
அப்ப சுப கர்மால லெசன்ஸ் இருக்கா, அசுப கர்மால மட்டும்தான் லெசன்ஸ் இருக்கா?
சரி, ஓகே. நான் வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு மகாபாரத்ல இருந்து ஒரு கதை சொல்லணும். நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன், நம்ம அந்த நேருக்கு நேர் நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன். அது கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு, அதனால ஜனங்கள் மறந்துருக்கலாம், அல்லது அஹ் கேட்டவங்க யாரும் இப்போதைக்கு நம்ம கூட கனெக்டா இல்லைன்னு நினைக்கிறேன். கௌரவர்களுடைய அப்பா அவர் வந்து ராஜா. ஆஹ் அவருக்கு வந்து கண்ணு தெரியாது இல்லையா, குருடனா இருந்தார். நூறு குழந்தைகளும் அந்த மகாபாரத போர்ல இறந்துடுறாங்க. அதுல வந்து திருதராஷ்டிரன் ரொம்ப தவிச்சு போயிடுறாரு. கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வந்து கையை பிடிச்சிட்டு அழுதுட்டு கேக்குறாரு, ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நூறு குழந்தைகளும் போயிடுச்சேப்பா, என்ன காரணம், நான் எந்த தப்பும் யாருக்கும் நினைக்கலையே, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, அம் ஐம்பது ஜென்மங்களுக்கு முன்னால, ஐம்பது ஜென்மங்களுக்கு முன்னால, ஐம்பது வருஷம் இல்ல, ஐம்பது ஜென்மங்களுக்கு முன்னால நீ வந்து காட்டுல வேட்டையாடும் போது ஒரு பறவை கூடு இருந்தது. அதுல வந்து நூறு குஞ்சுகள் இருந்தது, சின்ன சின்னதா, அப்பதான் முட்டையில இருந்து பொரிஞ்சிருக்கு, குட்டி குட்டி குஞ்சுகள். அதெல்லாம் ஒரு ஒரு இதுல இருக்கு. அவங்க வந்து கூடு வச்சிருக்காங்க. அந்த கூடுல வந்து நான் அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து கூடு கட்டி அந்த குஞ்சுகள் எல்லாம் பொரிஞ்சு வந்திருக்கு, நூறு குஞ்சுகள். அந்த சமயத்துல வந்து என்ன செய்யறாரு இவரை வந்து ஒரு ஆஹ் இந்த தீ இருக்கிற அம்பை விட்டுடுறாரு. தீ அது என்னமோ நினைச்சிட்டு ஏதோ வேட்டையாடணும்னு நினைச்சிட்டு அதை விட்டுடுறாரு. அந்த தீயில என்ன ஆயிடுது, தீ பத்திட்டு அந்த கூடு வந்து ஃபுல்லா நெருப்பு பிடிச்சி எரியுது. அதுல எல்லாமே எல்லா குஞ்சுகளும் அப்படியே கருகி கருகி தீ பிடிச்சு தீ பிடிச்சு கருகி விழுது. இதை பார்த்ததும் அலறி அடிச்சுட்டு அந்த அப்பா அம்மா பறவைகள் ரெண்டுமே வருது. அந்த கூட்டு பக்கத்துல வருது, எதையாவது காப்பாத்தலாமான்னு நினைச்சிட்டு வருது. பக்கத்துல வந்ததும் அந்த அந்த நெருப்பானது எவ்வளவு இருக்குன்னாக்கா அந்த கண் பார்வை ரெண்டு பேருக்குமே போயிடுது. அந்த அளவுக்கு கிட்ட வந்துட்டாங்க, தெரியல. அப்போ அந்த அம்மா அப்பா ரெண்டு பேருமே குருடர்கள் ஆயிட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல அத வந்து இவர் சொல்றாரு, நீ அந்த மாதிரி ஒரு தடவை ஐம்பது ஜென்மங்களுக்கு முன்னால் நீ செஞ்சிருக்க, அதுதான் வந்து நீ வந்து நூறு குழந்தைகளையும் இந்த தடவை அதே மாதிரி அந்த பாவ கர்மத்துக்கு வந்து இது நூறு குஞ்சுகளை நீ வந்து சாகடிச்சதுனால நூறு குழந்தைகளை நீ பறிக கொடுத்து அந்த அந்த துக்கத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாம அந்த தாய் தந்தையருக்கு கண் பார்வை போயிடுது. அதே மாதிரி இந்த ஜென்மத்துல நீ வந்து கண் பார்வை இல்லாதவனா அதனாலதான் பிறந்திருக்க, அதை அனுபவிக்கதான் நீ வேணும், வேற வழி கிடையாது. இது வந்து கர்ம வினை பயன் தான் இது. அத நாம நீங்க ஒண்ணும் செய்யாம ஒண்ணும் வரல, இது நீ செஞ்சிருக்கிற பாவத்துக்கு தான் அது வந்திருக்கு. சரி, நான் ஏதோ அந்த ஜென்மத்துல செஞ்சிருக்கேன்னா அடுத்த அந்த ஜென்மம் இல்லாட்டா அடுத்த ஜென்மம் அதுக்கு அடுத்த ஜென்மம் ஏதாவது ஒரு ஜென்மத்துல முடிச்சிருக்கலாமே. ஒன்பது ஜென்மம் கழிச்சு ஏன் இப்போதான் அந்த பலன் எனக்கு கிடைக்குது? என்னது இது? இது சரியில்லையே, இந்த கர்ம வினை பயன்கிறதே எனக்கு வந்து புரியப்பட மாட்டேங்குதே, என்ன சமாச்சாரம் இது கிருஷ்ணா அப்படின்னு கேட்டப்போ கிருஷ்ணா சொல்றாரு, நீ வந்து ஒவ்வொரு ஜென்மம் எடுக்கும் போதும் இரண்டு குழந்தைகளை பெறக்கூடிய புண்ணியத்தை நீ சம்பாதிச்சு உன்னுடைய சஞ்சித கர்மாங்கிற அந்த நல்ல கர்மா பேக்ல போட்டுட்டு வந்த சஞ்சி அதுல போட்டுட்டு வந்திருக்க. அப்படி ஒவ்வொரு ஜென்மத்திலயும் நீ போட்டுட்டு வந்திருக்க. கொஞ்சம் பாவ கர்மங்கள் இருந்ததுன்னா அடுத்த பிறவி எடுக்கணும். பாவ கர்மங்களே இல்லை அப்படின்னாக்கா அந்த புண்ணிய கர்மங்களுக்கா அதை அனுபவிக்கிறதுக்காகவும் பிறக்கணும். குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னா கூட நம்ம புண்ணியம் பண்ணிருக்கணும். இந்த உடம்பு கிடைக்கணும்னா ஒரு புண்ணியம், குழந்தைகள் பிறக்கணும்னாக்கா அதுக்கு ஒரு புண்ணியம். ஆணாக பெண்ணாக நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தாதான் நாம நினைச்ச குடும்பத்துல வந்து சேரலாம், நினைச்ச அந்த உருவ எடுக்கலாம், ஆணோ பெண்ணோ. அதுக்கப்புறம் அதுக்கேத்த மாதிரி நம்ம நமக்கு நினைச்ச மாதிரி குழந்தைகள் பிறக்கும். அதுக்கெல்லாம் கூட புண்ணியம் வேணும். இந்த புண்ணியம் இருந்தாதான் அந்த பாவத்தை எதிர்கொள்ள முடியும். புரியுது இல்லையா? அந்த புண்ணியங்கள் இருந்தால்தான் நம்மளுடைய கர்மா வந்து கழிஞ்சு போயிடும். புண்ணிய கர்மா தான் உங்க பாவ கர்மாவை நிவர்த்தி செய்யறதுக்கு உதவியா இருக்கு. சோ இந்த ஐம்பது ஜ ஜென்மத்திலையும் இரண்டு இரண்டு குழந்தைகள் பெறக்கூடிய புண்ணியத்தை நீ சேமிச்சுட்டே வந்த, அதுதான் இந்த ஜென்மத்துல உனக்கு நூறு குழந்தைகளின் த தந்தையாகக்கூடிய பெரும்பாக்கியம் கிடைச்சு. பழைய அந்த ஐம்பது ஜென் ஜென்மத்துக்கு முன்னால இருக்கிற அந்த பாவம் அந்த அதை வந்து நீ போக்கிக்கிறதுக்காக yes I am ready with hundred children, I am ready to lose அப்படின்னு சொல்லி நீ சம்மதம் பண்ணிட்டு தான் வந்திருக்க. அதனால அந்த நூறு குழந்தைகளும் உனக்கு போன அந்த வருத்தம் இப்ப தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப அந்த கர்மால இருந்து நீ முழுமையாக விடுபட்டு புண்ணியம் பண்ணாதான் இங்கே வர முடியும். புண்ணியமும் பண்ணிருக்கணும், பாவமும் இருக்கணும், பேலன்ஸ்.
ம்.
அப்பதான் பாவம் பேலன்ஸ வந்து உடலால சரி பண்ண முடியும். உடல் கிடைக்கணும்னா புண்ணியம் பண்ணிருக்கணும்.
இல்ல நம்ம அத்தனை புண்ணியம் நம்ம கிட்ட இல்ல, ஒரு உடலே எடுத்துக்கிறதுக்கு கூட புண்ணியம் இல்லைன்னா அங்க பெஞ்சில் உட்கார வச்சிருவாங்க நம்மள. இது பொறுமையா காத்துட்டு உன்னை விட இன்னும் கம்மியா புண்ணியம் பண்ணவங்க இருந்தாக்கா அவங்க கீழே உட்காந்தா உனக்கு அடுத்த லைன்ல உனக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அனுப்பிச்சு விடுவாங்க. அதுவும் எப்படின்னாக்கா அந்த மாதிரி உடல் எடுக்கும்போது அவங்க தயார் பண்ற உடல்ல வந்து நீங்க ஒண்ணுமே நீங்க சாய்ஸ் பண்ணவே முடியாது. அவங்க மாஸ்டர்ஸ் பார்த்து தான் அனுப்புவாங்க. ஏன்னா அந்த கர்மாக்கு பேலன்ஸுக்கு எப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். பெரிய கணக்கு வழக்கு அது, ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ரொம்ப எல்லாருமே அது ரொம்ப சிக்கலான சமாச்சாரம் தான் அந்த கர்மா சமாச்சாரம். கிருஷ்ண பரமாத்மாவே சொல்றாரு. ஏன்னா இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து ஒவ்வொருத்தருடைய பேலன்ஸ் எத்தனை ஜென்மா எடுத்திருக்காங்க, அதுல எத்தனை புண்ணியம் பண்ணிருக்காங்க, அதுக்கேத்த மாதிரி என்னெல்லாம் கிடைக்கணும் இவங்களுக்கு அப்படியெல்லாம். அப்புறம் சில சமயங்கள்ல வந்து பாவம் புண்ணியமே இல்லை, அவுட் ஆஃப் டேர்ன் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து நிறைய திறமைகள் இருக்கும் ஒரு ஆளுக்கு அப்படின்னு வச்சா அந்த திறமைகள் இந்த உலக பூமிக்கு ரொம்ப தேவை. அப்போ உடனே அவர் வந்து இங்க அனுப்பிச்சிடுவாங்க. புண்ணியமே இல்லை இருந்தா கூட உடலை போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னாக்கா அவருக்கு வந்து அந்த திறமைகள் வந்து மற்றவங்களுக்கு உதவியா இருக்கு. அந்த உதவியை செய்ய செய்ய பாவ புண்ணிய கர்மாக்கள் புண்ணியம் வந்து சேர்ந்துடும். கர்மாவை பத்தி படிங்க, கர்ம வினை பத்தி தெரிஞ்சுக்குங்க, உங்க கர்மங்கள் எல்லாம் போக்கிக்குங்க, தியானம் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு மன உறுதியும் மன தெளிவும் வரும். தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிடுங்க, கர்மாவை அனுபவிச்சு தீர்த்துடுங்க. போச்சு இல்ல கர்மா தீர்ந்து போச்சு, நல்ல காலம் கஷ்டப்பட்டேன் ஆனா எனக்கு இப்ப நிம்மதியா இருக்கு, போச்சு அந்த கர்மா வினை தீர்ந்து போச்சு அப்படின்னு அதே நினைச்சிட்டு இருக்காம இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே நினைச்சிட்டே இருக்காம அதுல இருந்து விட்டு வந்தாச்சு அப்படிங்கிறது சமாதானத்தை அடைஞ்சுக்கணும். புண்ணியம் வந்து நிறைய இருந்ததுன்னு வச்சுங்க, லாஸ்ட் ஜென்மம் ஆயிடுச்சு, உம் கர்மா எல்லாமே தீர்த்துட்டாங்க ஒருத்தர்னு வச்சுங்க, புண்ணியம் எக்கச்சக்கமா இருக்கு, என்ன பண்றது அப்படின்னாக்கா ஆஹ் ஒரு ஒரு குடும்பத்துல போய் அவங்க ரொம்ப வயசுல வயசானவங்கள ஆகி அவங்க படுக்கை படுத்த படுக்கையால படுக்கையில இருந்துருவாங்க, ஒரு கோமாலேயே இருந்துருவாங்க, இல்ல படுத்த படுக்கையா ஆயிடுவாங்க. அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. மத்தவங்களை எல்லாரும் சேவை செய்யணும் அவங்களுக்கு. அப்ப இவங்க என்ன கர்மா பண்ணாங்களோ இந்த மாதிரி படுத்துக்கு இருக்கிறாங்களே நம்ம தப்பா நினைப்போம். அப்படி கிடையாது, அவங்களுடைய புண்ணியம் ஜாஸ்தி இருக்கு, அதனால படுத்து மத்தவங்களுடைய சேவையை வாங்கிக்கிறாங்க. நான் செஞ்ச சேவையே மத்தவங்க கையால வாங்கிக்கிறாங்க, அப்பதான் அது பேலன்ஸ் ஆகும்.
சார் வந்து நம்ம வந்து அங்க பிளான் பண்ணி தான் வரோம், நம்ம கர்மாவை தீக்கணும். ஒண்ணு அவங்க வந்து நம்ம பிளான் பண்றோம் சொல்லப்போனா நெருங்கினவங்க தான் பகைவர்களா வருவாங்கன்னு கூட ஒரு இதுல நான் படிச்சேன். ஏன்னா அவங்கதான் வந்து எழுதிப்பாங்க, சரி உனக்கு நான் வந்து டார்ச்சர் பண்றதுக்கு ஒத்துக்கிறேன், அது சில கர்மா சோல் வந்து ஒத்துக்காதான் அந்த ஃபேமிலி சொல்லலாம், எதுக்கு நான் உன்னை டார்ச்சர் பண்ண நான் வரல அப்படின்னு, இல்ல என்னை கழிக்கணும் நீ வா அப்படின்னு சொல்லி கேட்டு அப்படி கூட்டிட்டு வரதா சொல்றாங்க.
உம் உம் ஆமா.
ஆனா இங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபே அந்த மாதிரி ரொம்ப அவங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னா பாண்டுல அவங்க சொன்ன இதுக்கு கட்டுப்பட்டு செய்யறாங்களா, இல்ல இந்த செய்யறதுனால அவங்களுக்கு ஏதாவது கர்மா வந்துருமா அந்த ஹஸ்பண்டுக்கு?
உம் அது பெரிய கர்மா இல்ல, ஒரு குற்ற உணர்வுங்கிற ஒரு லெவல்ல வரும் மனசு. சோ அதை தெரிஞ்சுக்கணும், நான் வந்து இப்படி அவங்களுக்கு தப்பா நடந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. வயசானதுக்கு அப்புறம் சில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள வயசானதுக்கு அப்புறம் ஐயோ இந்த இந்த லேடிக்கு நான் நிறைய டார்ச்சர் கொடுத்துட்டேனே பாவம், கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. படு தான் படுத்துக்கும் போது அப்ப கூட அந்த மனசுல எல்லாம் எல்லாத்தையும் வச்சுக்காம அவங்க வந்து இவன் இந்த ஹஸ்பண்டுக்கு வேண்டிட்டு அந்த வைஃப் வந்து சேவை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து ப ஒண்ணுமே மனசுல வச்சுக்கவே இல்லை, எவ்வளவோ கஷ்டம் கொடுத்துருக்கேன் நானு, நான் படுத்துக்கும் போது எவ்வளவு அழகா என்னை பாத்துக்கிறாங்க, நான் எவ்வளவோ கஷ்டம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குற்ற உணர்வை வாங்கிப்பாங்க. ஆனா அவங்கள சரி பண்றதுக்காக தான் தான் அந்த மாதிரி நடந்துட்டேங்கிறது தெரியாம இருக்கு. அதுக்குதான் தியானம்.
ம்.
தியானத்துல தெரிஞ்சது. ஹிட்லர் கூட ரொம்ப நல்ல நிலையில இருக்காராம். அது எப்படி அவருக்கு நல்ல நிலை கிடைச்சதுனாக்கா, அவர் வந்து கேஸ் சேம்பர்ல போட்டு எல்லாரையும் இது பண்ணிட்டாரு. ஏன்னாக்கா அவர் வந்து ஸ்பெஷலா மேலுலகத்தேந்து இதை செய்யறதுக்காகவே அனுப்பப்பட்டார் இங்க.
ம்.
அப்ப வந்து என்னன்னா அந்த பாவம் செய்தவங்க நிறைய ஆயிட்டாங்க. இது வந்து ரொம்ப நிறைய எப்பவுமே புண்ணியம் கர்மா தான் ஓங்கி இருக்கும், ஆஹ் பாப கர்மா கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா இங்க பாப கர்மாவும் புண்ணிய கர்மாவும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி ஒரு காலத்துல வந்து இந்த பாப கர்மங்கள் ஜாஸ்தி ஆயிடுமோ, உலகத்துக்கே அழிவு வந்துடுமே அப்படிங்கிறத பயந்துட்டு எல்லா அவங்கள ஒரே ஒட்டுமொத்தமா அவங்க இங்க இருந்து விலக்கிடலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க பிளான் பண்ணி மேலுலக குருமார்கள்லாம் அதை செஞ்சிருக்காங்க. ஆஹ் அவருக்கு வந்து அவர் கடைசியில கிசே பிரமிட்ல போய் கிங்ஸ் சேம்பர்ல உட்கார்ந்து தியானம் பண்ணியிருக்காரு. யாரு? ஹிட்லர். அப்போ வந்து அப்போ அது பண்ணும்போதுதான் தான் எதுக்காக அனுப்பப்பட்டாரு, அது அந்த வேலைகள்லாம் செஞ்சது வந்து அனுப்பப்பட்டதுனால ஒரு ஒரு பிரத்யேக காரணத்துக்காக அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தன்னுடைய பாஸ்ட் லைஃப் எல்லாம் பார்த்து என்னென்ன நடந்தது இந்த பிறவிக்கு முன்னால எல்லாமே அவருக்கு கண் முன்னால வந்துடுச்சு. இந்த மூன்றாம் கண் திறந்து அது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவருக்கு தெ தெள்ள தெளிவா தெரிஞ்சிட்டு, நான் எந்த குத்தமும் செய்யல, மேலுலக குருமார்களால நான் இதுக்கு வேண்டி ஸ்பெஷலா அனுப்பப்பட்ட ஒரு ஆஹ் ஆள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாரு. அப்ப அந்த குற்ற உணர்வே அவருக்கு இருக்கு. அதனால மே மேலுலகங்கள மகா உன்னதமான ஒரு உலகத்துல அவர் வைக்கப்பட்டார். இப்ப அங்கதான் இருக்காரு அப்படின்னு
ரொம்ப அற்புதமான விளக்கம் அம்மா.
சொல்லி.
என்னன்னா, அப்போ ஒரு கர்மாவை கழிக்கணும்னாக்கு கூட அதுக்கு புண்ணியம் செஞ்சிருந்தா தான் அந்த புண்ணியத்தால தான் அந்த கர்மாவை கழிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். நல்ல இந்த, இந்த கதை மூலமா நல்லா அதை புரியக்கூடியதா இருந்தது. இல்ல சும்மா சொல்லி இருந்தா புரிஞ்சிருக்காது. இந்த கதையை சொன்ன உடனே தான் நமக்கு அது புரிஞ்சிருக்குது. ஆஹ் நல்ல நல்ல விளக்கம் அம்மா, மிக்க நன்றி அம்மா. ஆஹ் ஜெயந்தி மாஸ்டர், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க, அப்புறம் நீங்க லோவர் பண்ணிட்டீங்க. நீங்க விருப்பம்னா திருப்பி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இப்ப நான் வினோதினி மாஸ்டர் உங்களை நான் அன்மியூட் பண்றேன். வினோதினி அம்மா.
சொல்லுங்க வினோதினி.
ம்.
ம்.
ஆ ஹலோ மேம், கர்மாவை பத்தி சூப்பரா சொல்லியிருந்தீங்க, நல்லாவே புரிஞ்சது.
சரி,
எனக்கு நிறைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. அதுமே இப்ப எனக்கு தியானம் பண்ணக்குள்ள தலையெல்லாம் ஆடுது மேம்.
வெரி குட், வெரி
தியானம் பண்ணக்குள்ள தலை ஆடுது.
பரவாயில்ல, ஆடட்டும், விழுந்துட்டு கீழே விழுந்துடாது, தலை தனியா விழாது, ஆடட்டும் பரவாயில்ல.
ஆ.
இந்த குண்டலினி குண்டலினி சக்தி கீழேந்து மேல வரும்போது அந்த மாதிரி சிலவங்களுக்கு ஆடும்.
அதே மாதிரி அதே மாரி யாரோ நடக்கிற மாரி ஒரு எனர்ஜி ஏதோ ஒரு வர மாரி டக்குன்னு அந்த டைம்ல யாராவது ஏதோ சொன்னா கூட எனக்கு பயம் வந்துடுது மேம்.
ம். பழைய ஜென்மத்திலயும் இந்த ஜென்மத்திலயும் நான்வெஜ் சாப்பிட்டிருந்தா அந்த பயம் வரும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த மாதிரி பயம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டதுனால வருது.
ஆ.
அதை விட்டா கூட கொஞ்ச நாளைக்கு இருக்கும் அந்த பயம் எல்லாம்.
ஆ.
ஆனா அதுக்கு அதை நிவர்த்தி பண்றதுக்காக உள்ள இதெல்லாம் மார்க்கத்தை பார்த்துக்கணும்.
ஆ.
பத்ரிஜியோட நோ டெத்து கேளுங்க. அந்த இரத்தல்ங்கிற பயத்துல இருந்தா எல்லா பயமுமே வருது.
ம்.
சோ அத அந்த இரத்தல் இரத்தல்ங்கிற இல்ல அப்படிங்கிறது, இரத்தல் ஒரு மாயை அப்படிங்கறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்.
Okay ma'am.
உயிர் என்னைக்குமே இருக்கக்கூடியது, உடல் தான் அழியக்கூடியது அப்படிங்கறத நல்லாவே தெரிஞ்சுட்டீங்கன்னாக்கா பயம் இருக்காது. எப்படி பிறக்கிறது அவங்களோட சுதந்திரமோ அதே மாதிரி இறக்கிறது அவங்களுடைய சுதந்திரம்.
அ. அது.
அப்ப நீ எதுக்கு அழணும்? அதை ஒவ்வொருத்தருடைய சுதந்திரம் இல்லையா? ஆமா, ஆழ்ந்த அறிவு, பேரறிவு, அதை வந்து இச்சப்பட்டு வாங்கிக்கணும். அப்பதான் வந்து அந்த மார்க்கத்திலேயே போகும்போது ஆஹ் எல்லாமே நல்லா கிளியர் ஆயிடும், துக்கப்படணும்.
வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
எனக்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் இருக்கு.
சரி.
இப்ப நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளோட இன்ட்யூஷன் வந்து என்ன சொல்லுது அப்படின்றத வந்து கவனிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா எனக்கு வந்து ரெண்டு தாட் வருது. ஒண்ணு வந்து செய்யி, ஒண்ணு செய்யாத அப்படி சொல்லிட்டு வருது.
ம் ம் அது உங்களுடைய உள்ளுணர்வு. உள்ளுணர்விலேயே பிளவு இருக்குனாக்கா அது சரி, சரியான தியானத்துல போகல, மனச என்ன ஆழ்நிலையில போகல. அதுல வந்து ரெண்டு வித்தியாசமான அபிப்பிராயங்களை உங்களோட சொல்லலாம். ஒண்ணு வந்து உள்குரலார், அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேற ஒரு குரல் கூட உண்டு. அந்த அதுதான் நம்ம வந்து உள்ளுணர்வுன்னு சொல்றோம். அப்ப அதெல்லாம் நீங்க இது பண்ணாம எந்த இதுவுமே இல்லாம எப்படி வருதோ அப்படி அந்த சாய்ஸ் பண்ணாம கூட இருக்கலாம். அது கூட ஒரு மார்க்கம் தான் இல்ல? இது ரெண்டுமே எதையுமே நான் செலக்ட் பண்ணாம பேசாம கூட இருக்கலாம். தனியா அந்த வழி எனக்கு காட்டிக்கட்டும்னு சொல்லிட்டு பேசாம இருக்கலாம். அது எது எப்படி வருதோ அப்படி வரட்டும் அப்படின்னு விட்டு. வாழ்க்கைங்கிறது நம்ம சிலதெல்லாம் நம்ம கையில கிடையாது. எது வருதோ அதை வந்து நம்ம எதிர்கொள்வோம்.
சரி, அந்த மாதிரி வரும்போது நான் ஏதாவது ஒன்ன சூஸ் பண்றேன், சரி இப்படி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு வேளை தப்பாயிடுச்சுன்னா உடனே நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நீ வேண்டாம் இந்த பண்ணாத அப்படின்னு சொன்னேன்ல, நீ சொல்ல சொல்ல கேட்கல.
ம் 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 அதெல்லாம் அந்த உட்குரலை வந்து நீங்க வந்து இது பண்ணவே சட்டை பண்ணவே கூடாது. அந்த உட்குரலை உங்களை பயமுறுத்திட்டே இருக்கும். எங்க வந்து எது ஒரு சம யாரா இருந்தாலும் சரி, உள்ள இருக்கிற குரலா இருந்தாலும் சரி, எது பயத்தை உண்டாக்குகிறதோ அதுல வந்து தெய்வீகம் இல்லை அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த ஈக்குவேஷன் புரிஞ்சுக்கணும். தெய்வீகம் இல்லாத இடம் அப்படின்னா அது பயம், பயம்தான்.
ம்.
பயத்தை தோற்றுவிக்கிற மாதிரி இருக்கிற வார்த்தைகள், எண்ணங்கள், இதெல்லாம் வந்து தெய்வீகமற்றது. அது எதுக்கு வேணும் உங்களுக்கு? நான் எதை எடுத்து எடுத்தேன்னா அது நிச்சயம் பண்ணினேன், அந்த வழியில போனேன், இருக்கிறத வந்து நான் அனுபவிச்சுட்டு போறேன், அது என்னோட கர்மா கழிஞ்சிடுமே, நான் எதுக்கு பயந்துக்கணும் அப்படின்னு நினைக்கணும்.
ஓகே ஓகே.
தைரியமா இருக்கணும்.
மேடம். இனிமே நான் துணிஞ்சு இறங்குறேன் மேடம்.
அவ்வளவுதான், துணிஞ்சு எல்லாத்தையும் விட்டுடுங்க. வாழ்க்கைக்கு எது வருதோ அதை என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதானே. எது வந்தாலும் பரவாயில்ல. மைண்ட் வாய்ஸ் தான் எல்லாத்தையும் குழப்பம். எல்லாத்தையுமே சந்திக்கிற ஒரு தைரியம் வந்து உருவாக்கிக்கணும். இப்ப தியானிகளான நாம மனசை வந்து எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கிறதுக்காக தயார் பண்ணிக்கணும். ஏதாவது கஷ்டங்கள் வந்ததுனாக்கா ரொம்ப நல்லது, ஏன்னா என்ன தயார் பண்ணு. கஷ்டங்களே வராம இருந்ததுனாக்கா, பரீட்சையே இல்லாம இருந்ததுன்னா அடுத்த கிளாஸுக்கு பாஸ் பண்ண முடியாது இல்லையா? கஷ்டங்கள் வரட்டுமே, அதனால என்ன, ஏன் பயப்படணும்? கூடிய சீக்கிரமே பத்ரிஜியோட பர்த்டே அன்னைக்கு ஒரு பிடிஎஃப் ஃபார்ம்ல ஒரு புக் ஒண்ணு நான் ரிலீஸ் பண்ண போறேன், தி சரண்டர் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தமிழாக்கம்
சரிங்க மேடம்.
ம்.
அந்த புக்கை எல்லாருமே படிக்க வேண்டும். அது வந்து முன்கூட்டியே சொல்லிடுறேன், இப்பதான் ரெடி ஆயிடுச்சு. அந்த பிடிஎஃப் வந்து அது வந்து பிரிண்டில போட வேண்டாம்னு சொல்லிட்டு பிடிஎஃபா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் அந்த ஆன்லைன்ல படிச்சுக்கலாம். ஆன்லைன்ல படிக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னாக்கா, நீங்க எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கும் போது இந்த மாதிரி வாழ்க்கைக்கே எல்லாத்தையுமே விட்ட ஒருத்தர் இருந்திருக்காரு, அவருக்கு அவருக்கு எப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல எப்படி இருந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு அதை வந்து படிச்சோம்னாக்கா அற்புதமா இருக்கும். எல்லாருக்கும் தேர்ந்து விடை பெறுகிறேன்.
ம்.
வணக்கம்.